எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
கால் பாதவெடிப்பால் அவதிப்படுகிறீர்களா? இதோ தீர்வு. நாம் அதிக எடையாக இருந்தாலும் குறைந்த எடையாக இருந்தாலும் சரி, முழு எடையும் தாங்கிக் கொள்வது பாதம் மட்டுமே. நம்மை கவனிக்கும் பாதத்தை நாம் கவனிக்க மறப்பதிலேயே வெடிப்பு ஏற்படுகிறது. பாதத்தில் அழகு கெடுவதோடு தாங்க முடியாத வலியும் ஏற்படுகிறது. பாத வெடிப்பை சரி செய்ய ஓய்வு நேரத்தில் சுடு தண்ணீரால் பாதங்களை 5 நிமிடம் ஊற வைத்து சுண்ணாம்பும் வேப்பிலையும் கலந்த பேஸ்ட்டை 15 நிமிடங்கள் காலில் ஊற வைத்து 2 நிமிடங்கள் காலை ஸ்கிரிப் செய்து மீண்டும் சுடு தண்ணீரில் கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் பாதங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்.